நீங்க ஒரு உண்மையான இந்துவா இருந்தீங்கன்னா ஏன் அர்ச்சனை பண்றீங்க? எதுக்கு அர்ச்சனை? இந்த அர்ச்சனைனால என்ன நன்மை? அர்ச்சனையில இருக்கிற பொருளோட அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாதானே? அப்படி ஒரு ஆள் உங்களுக்கு தெரியலன்னா யார் உங்களுக்கு இதை தெரியப்படுத்திருக்கணும்? கோயிலோட குருக்கள், பூஜாரிகள், அவங்க தானே உங்களுக்கு தெரிவிக்கணும். தெரிவிச்சாங்களா? தெரிவிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தாங்களா? யாரோ சில பேருக்கு மட்டும்தான் ஏன் அர்ச்சனை பண்றோம்னு தெரிஞ்சுச்சுன்னா அப்ப என்ன மார்க்கத்துல நம்ம இன்னைக்கு இருக்கிறோம்? ஒரு இஸ்லாத்துல இருக்கிற ஒரு குழந்தைக்கு இஸ்லாத்துடைய அந்த உண்மைகளை அது சின்ன குழந்தை வயதுல இருந்து அதுக்கு கத்துக் கொடுக்குறாங்க. அதுக்கு உண்டான முயற்சி அவங்க எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கிறிஸ்தவத்துல ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயம் பண்ணலாம், சண்டே ஸ்கூல்னு ஒரு வச்சு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போறோம், வாங்கோ வாங்கோ அந்த அர்ச்சனை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி குருக்கள் கூப்பிடுறாரு. நம்ம போய் அர்ச்சனை பண்றோம். ஏன் அர்ச்சனை பண்றோம்? எதுக்கு பண்றோம்? அதுல ஏன் குறிப்பிட்டு வாழைப்பழம் வச்சாங்க? எல்லாத்துக்குமே அர்த்தம் இருக்குங்க. முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க, ஏன் தேங்காய் வச்சாங்கன்னா நம்மளது அகங்காரம் மண்டையோடு உடையணும். அதனாலதான் தேங்காய் உடைச்சு எடுக்கிறாங்க. அகங்காரம் என்னைக்கு உடையுது ஒருத்தனுக்கு? அவனுடைய மனம் தூய்மையாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அதான் அந்த பரிசுத்தம் அப்படின்றத காட்டுறதுக்கு. பிறகு அதுல இருக்கிற தண்ணி, அதுதான் நம்மளுடைய இந்த உள்வினை கர்மம், அது எல்லாமே தொலைஞ்சு போயிரும். புரியுதுங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அதுல வந்து அந்த வெத்தலை பாக்கு வைப்பாங்க. வெத்தலையே எதுக்கு வச்சாங்கன்னா வெற்றி இலை, அது வெற்றி தரும் இலை, அதனால் வெற்றிலை. அந்த வெற்றிலையை எதுக்கு வச்சாங்கன்னா என் மனம் வெற்றிடமாக இருக்கிறது, அந்த வெற்றிடத்தில் உன்னை நான் பார்க்க வேண்டும் என்பதற்காக அதில் பாக்கை வைத்தார்கள். பாக்க வச்சதுக்கு அப்புறம் பழத்தை வச்சாங்க. கிஸ்மிஸ் பழமா, ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம், பப்பாளி பழத்தை வச்சாங்க. இல்ல வாழைப்பழத்தை வச்சாங்க. ஏன் வாழைப்பழத்தை வச்சாங்க? வாழைப்பழம் தான் பிறவி கடனை தீர்ப்பதற்கு உண்டான ஒரு பழம். நீங்க பாருங்க, மத்த பழத்தெல்லாம் நம்ம விதை ஊனி அதை வர வச்சிடலாங்க. ஆனா அந்த வாழைப்பழம் இருக்கு பாத்தீங்களா, அது தன் காலத்துல போறதுக்கு முன்னுக்கே ஒரு பழத்தை அழகா கொடுத்துட்டு போயிரும். ஒரு குட்டி கன்று அந்த மரத்தை வந்து அழகா கொடுத்துட்டு போயிரும். சரிங்களா? அப்ப வாழையடி வாழையாக வந்ததோரு கூட்ட மரபினில் யாவனும் ஒருவன், யான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தான் உரைக்கும் வார்த்தைன்னு சொல்லி வள்ளல் பெருமான். அப்ப அந்த அளவுக்கு ஒரு வாழைப்பழத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. ஆனா இவங்களுடைய பல சௌகரியத்துக்காக என்ன பண்றாங்க, அர்ச்சனை பண்ணா பல அர்ச்சனை என்னது, கிஸ்மிஸ் பழம். இதுதாங்க இப்பெல்லாம் கட்டுப்படியா ஆவறது இல்லையாக்கும், இதே நீங்க எடுத்துட்டு போங்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறாங்க. ஏன் பண்ண எதுக்கு பண்ண நமக்கு தெரியல. அதே கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு ஒருவேளை மாம்பழம் வச்சா தப்பிச்சீங்க ஒரு பிறப்பு, அதுல வந்து அவர் மாதுளை பழத்தை வச்சு கொடுத்தாருன்னு வைங்க, தெரிஞ்சுக்கங்க நல்ல லட்சக்கணக்கான பிறப்பு. ஏன்னா உள்ளுக்கு நிறைய கொட்டை இருக்குல்ல, சரிங்களா? அப்ப அந்த மாதிரி இருக்கும் போது இன்னைக்கு அவங்க அவங்க இஷ்டத்துக்காக அவங்க அவங்க சௌகரியத்துக்காக அன்னைக்கு ஒரு வெள்ளில இருந்து 2 வெள்ளி அர்ச்சனை, இன்னைக்கு எத்தனை வெள்ளி, 5 வெள்ளில இருந்து 10 வெள்ளி, கோயில் சிறப்பா இருந்தா 15 வெள்ளி. ஆனா நம்மளுடைய மார்க்கம் அந்த சயின்ஸ் சொல்றதுக்கு இன்னைக்கு ஆள் இல்ல. இன்னைக்கு நிறைய குருக்கள் நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் வந்து முயற்சி எடுத்தாங்க? ஒரு ஒரிஜினல் விபூதி, ஒரு நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்துட்டு வந்து வைப்போம், எரிப்போம், அதை எடுத்து நம்ம இந்து மக்களுக்கு கொடுப்போம், சனாதன தர்மத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்கணுமே. ஒரிஜினல் குங்குமம் பேசுற நேரத்துக்கு குங்குமத்தை போய் செஞ்சு கொடுக்கலாம், மக்களுக்கு நல்லது, அவங்க நெத்திக்கு நல்லது. இன்னைக்கு எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு வச்சுட்டு சுத்துறாங்களே, இதுல எப்படி மாற்றத்தை கொண்டு வரணும்? அதெல்லாம் இல்ல. அதாவது அவங்க வேலை என்ன, ஜாப் என்ன, அவங்க மார்க்கத்துல உள்ள விஷயத்த அவங்க தெரிஞ்சு வர்றவங்களுக்கு கத்து கொடுக்கணும். கத்து கொடுக்குறாங்களா? எனக்கு தெரிஞ்சுங்க, கிறிஸ்தவங்க அவங்களுடைய ரிலீஜன்ல இருக்கிற கரெக்டா சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து இஸ்லாம்காரங்களும் அவங்களுடைய புனித குரான்ல என்ன இருக்கும் சொல்லிடுறாங்க. நம்மால ஏன் சொல்லலன்னு கேட்டா நமக்கு நிறைய இருக்கு, நிறைய இருந்தாலும் ஒரு சந்தனம் ஒரு குங்குமம் ஒரு விபூதி தானே ராஜா. அதை கூட வந்து நமக்கு வந்து ஒரிஜினல் இல்ல, லோக்கல் டூப்ளிகேட்டு. அதை போய் பகவானுக்கு டூப்ளிகேட் கொடுக்குறோமே. சரி, நம்மளோட மதத்துல இருக்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அர்த்தம் நெறிமுறைகள்லாம் இருக்கு. அதை வந்து ஒரு ஒரு சாட்டை அழகா செஞ்சு வைக்கலாம். இதுக்குள்ள நேரம் இல்ல, ரொம்ப பேருக்கு எது எதுக்கும் நேரம் இருக்கு, எல்லாம் சிவார்ப்பணம். அதனால நீங்க ஒரு சனாதன தர்மவாதி உங்க கோயிலுக்கு போறீங்களா, உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பழத்தை வச்சு அவங்க அர்ச்சனை பண்ணி கொடுத்தா தயவு செய்து வாழைப்பழத்தை வைங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு இதுக்காண்டி நிறைய பொறப்பு வேணுமா இல்ல வந்து ஒரு பிறப்போட போதுமான்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். ஒண்ணு. இன்னொன்னு, அவங்க எல்லாம் செய்யற சதி மாதிரி தான் இருக்குது. நிறைய பொறப்பு எடுத்து இந்த உலகத்துல வந்து துன்பப்படு அப்படின்னு சொல்லாம சொல்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு கோயில முறையா அர்ச்சனை பண்ணலையா, நீங்க அந்த கோயில போய் அர்ச்சனை பண்ணாதீங்க. ஏன் தெரியுமா? இன்னொருத்தன் சொல்லிதான் நமக்கு வந்து நம்மளோட பேரை இன்னொருத்தர் போய் மூலஸ்தானத்தை சொல்லிதான் இறைவனுக்கு நம்மளை அறிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அது எல்லாம் அறிஞ்சது, மல்லாம் அறிஞ்ச மகாசக்தி. கைப்புண்ணுக்கு எதுக்குங்க கண்ணாடி? இறைவன் உங்களுக்குள் இருக்கிறான். இறைவனுக்கு அண்ட சராசர போனத்துல இருக்க ஒரு சின்ன எறும்புக்கு என்ன தேவைன்றது தெரியும். அந்த எறும்போட தன்மை தெரியும் பொழுது உங்களுக்கு என்ன தேவை? இந்த உலகத்துக்கு நீங்க வர்றதுக்கு முன்னைக்கு உங்களுக்காக தாய் தனத்துல பாலை வச்ச அந்த இறைவன் இதுக்கு அங்கிட்டு உங்களுக்கு எதுவும் கொடுக்காமலா விட்டுற போறான். அதனால ஒரு கோயில்ல போய் அர்ச்சனை பண்ண வேணாம்னு சொல்ல, பண்ணுங்க. முறையா பண்றாங்களா, முறையான பழத்தை வச்சு முறையா பண்றாங்களா, அங்க போய் பண்ணுங்க. இல்ல முறை இல்லையா, நீங்க பண்ணவே வேணாம். உங்க பிரார்த்தனைய 1000 கோடி மடங்கு அர்ச்சனைக்கு சமானம். நீங்க உண்மையான அன்போடு பக்தியோடு இறைவன்ட்ட நீங்க போனாலே போதும், உங்க தடை தன்னாலே விலகுங்க. உங்களுக்கு யாருமே தேவை கிடையாது, இறைவனே நேரடி துணை. அதாவது நமக்கு நடுவில் இடத்தரகர்லாம் தேவை கிடையாது பாருங்க, நடுவில் யாரும் குறுக்க நமக்கு தேவை கிடையாது, சரிங்களா? அதனால இந்த பதிவு நிறைவு கொண்டு வரேன். அன்பிஷம் யார் மனதையும் வந்து புண்படுத்துறதுக்காக இல்ல, உண்மையை சொன்னாலே நிறைய பேருக்கு புண்படுது. இந்த புண்பட்ட நெஞ்ச புகை விட்டு ஆத்துங்கன்னாங்க. அதனால நல்ல தூப தீபம் போட்டு நல்லா ஆத்திக்கங்க. அன்பிஷம் உங்கள் அன்பார்ந்த நான்.